நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio Tamil. தலைப்புச் செய்திகள். மின்சார கம்பியில் விழுந்த விமானி. எனது பாராளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதியத்தை நீக்குமாறு பாராளுமன்றத்திற்கு கடிதம் அனுப்பியுள்ளேன் என்கிறார் ஜனாதிபதி. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிறைவேற்றம். எவ்வித பதட்டமுமின்றி சடலத்தை வீதியில் விட்டுச் சென்ற நபர். பதினைந்து வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல், காதலன் கைது. மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்தில் ஒரு தொகை போதைப்பொருள் மீட்பு. சிரேஷ்ட பிரஜைகளின் பத்து லட்சத்துக்கும் குறைவான பண வைப்புக்கு மூன்று சதவீத மேலதிக வட்டி வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை. கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio Tamil. மின்சார கம்பியில் விழுந்த விமானி. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான தாக்குதல் பயிற்சி விமானம் ஒன்று நேற்று இருபத்தி ஓராம் தேதி காலை வாரியப்பொலை மினுவன்கட்டை பகுதியில் விழுந்து தீப்பற்றி எரிந்தது. விபத்து நடந்த பொழுது விமானத்தில் இருந்த இரண்டு விமானிகள் பாதுகாப்பாக வெளியேறியிருந்தனர். ஆனால் அவர்களில் ஒரு விமானி தரையிறங்கும் பொழுது சிறிய காயங்களுக்கு உள்ளானார். பிரதான பயிற்சி ஆலோசகர் தரையிறங்கும் போது மின்சார கம்பியில் சிக்கியதால் அவருக்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளன. பின்னர் பிரதேசவாசிகள் இணைந்து சுவசரிய நோயாளர் காவு வண்டி ஊடாக இரண்டு விமான அதிகாரிகளையும் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்தனர். விமானத்திலிருந்து வெளியேறிய இரு விமானிகளும் பாராசூட் உதவியுடன் மினுவன்கட்டை பகுதிக்கு அருகிலுள்ள அவுலேகமை சுந்தரகமை வித்தியாலயத்திற்கு அருகில் தரையிறங்கினர். எனினும் விமானம் விபத்துக்குள்ளானதற்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை. இவ்வாறு விபத்துக்குள்ளான விமானமானது இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான கே எட்டு வகையைச் சேர்ந்த உயர்நிலை பயிற்சிக்காக பயன்படுத்தப்படும் தாக்குதல் விமானமாகும். பிரதான பயிற்சி ஆலோசகர் மற்றும் பயிற்சி விமானியுடன் இந்த விமானம் பயிற்சிக்காக நேற்று காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடமளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டது. விமானம் காலை ஏழு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடமளவில் வாரியப்பொலை பகுதிக்கு மேலே பறந்து கொண்டிருக்கும் பொழுது இவ்வாறு விபத்துக்குள்ளானது. நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிறைவேற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு திருத்தங்களுடன் மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக நூற்று ஐம்பத்து ஒன்பது வாக்குகளும் எதிராக நாற்பத்து ஐந்து வாக்குகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நூற்று பதினான்கு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தனது பாராளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதியத்தை நீக்குமாறு பாராளுமன்றத்திற்கு கடிதம் ஒன்றை கையளித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இருபத்தி ஓராம் தேதி விசேட உரையொன்றை ஆற்றிய ஜனாதிபதி பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்குவதற்கு சட்டமூலம் ஒன்றை எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தில் கொண்டு வருவதாகவும் ஜனாதிபதி ஜனாதிபதி சலுகைகள் சட்டத்தை திருத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நேற்று இருபத்தி ஓராம் தேதி காலை பதினோரு மணி நாற்பத்து ஐந்து நிமிடமளவில் வெல்லம்பட்டி போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட பிலேவத்தை ரம்மிய வீர மாவத்தைக்கு அருகில் முச்சக்கர வண்டியில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலத்தை வீதிக்கு அருகில் விட்டு சென்றுள்ளனர். அந்த இடத்திற்கு அருகில் அமைந்துள்ள வீட்டின் உரிமையாளரிடம் அந்த நபர் அதிகமாக மது அருந்திவிட்டு மயக்கமடைந்து விட்டதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த நபர் ஏலவே உயிரிழந்திருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் அந்த இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. அதில் ஒரு நபர் முச்சக்கர வண்டியை செலுத்தி வருவதையும் மற்றொரு நபர் உயிரிழந்த நபரின் உடலை தரையில் இழுத்து விடுவதையும் காண முடிகின்றது. பிரதேசவாசிகள் பத்தொன்பது தொண்ணூறு அவசர நோயாளர் காவு வண்டிக்கு அறிவித்த பின்னர் உரிய அதிகாரிகள் அங்கு வந்த போதிலும் உயிரிழந்த நபர் என்பதால் அவர்கள் குறித்த சடலத்தை பொறுப்பேற்காமல் புறப்பட்டுச் சென்றுள்ளனர். இவ்வாறு வீதியில் விடப்பட்டவரின் சடலம் கடவத்தை பிரதேசத்தில் வசித்து வந்த ஐம்பத்தாறு வயதுடைய ஒரு நபர் என தெரிய வந்துள்ளது. வவுனியாவில் பதினைந்து வயது சிறுமி ஒருவருக்கு பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் நேற்று தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா தோணிக்கல் பகுதியில் வசிக்கும் பதினைந்து வயது சிறுமி ஒருவரை அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் காதலித்ததாகவும் குறித்த சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் செய்ததாகவும் சிறுமியின் தாயாரால் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இரண்டு வாரங்களில் கொழும்பு மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்தில் ஏற்றுக்கொள்ள வராத பொதிகளில் ஒரு கோடியே எழுபத்தெட்டு இலட்சம் ரூபா பெறுமதியான போதைப்பொருள் கையிருப்பை இலங்கை சுங்க திணைக்கள அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். கண்டி, நீர்கொழும்பு, ஜாயல, வெள்ளவத்தை, நுகேகொடை, தங்காலை, மகியங்கனை மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களில் உள்ள முகவரிகளுக்கு வழங்குவதற்காக கொழும்பு மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்தில் பிரான்ஸ், அமெரிக்கா, கனடா மற்றும் நெதர்லாந்திலிருந்து இந்த பொதிகள் அனுப்பப்பட்டுள்ளன. கடந்த இரண்டு வாரங்களில் மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்துக்கு இதுபோன்ற இருபது பொதிகள் வந்திருந்தும் அவற்றை எவரும் பொறுப்பேற்க வராததால் பொதிகளை ஆய்வு செய்ய தபால் மா அதிபர் கடந்த பத்தொன்பதாம் தேதி அனுமதி வழங்கியிருந்தார். அதன்படி அவற்றை ஆய்வு செய்ததில் பதினான்கு பொதிகளில் இருநூற்று எழுபத்தி இரண்டு கிராம் புஷ் என்ற போதைப் பொருள், இரண்டாயிரத்து நாற்பத்து ஒன்பது மெத்தம்படமைன் போதை மாத்திரைகள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சிரேஷ்ட பிரஜைகளின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் நிதி தேவை மீது கவனம் செலுத்தி பத்து லட்சத்துக்கும் குறைவான அவர்களது வங்கி வைப்புக்காக மேலதிகமாக நூற்றுக்கு மூன்று சதவீதத்தை வட்டியாக வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதென தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை நிலையியற்கட்டளை இருபத்தி ஏழின் இரண்டின் கீழ் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.